நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவது அன்றே.
இது நான் படித்ததுதான். வாழ்தல் இனிது என மகிழ்ந்தன்றும் இலமே, முனிவின் இன்னாது என்றலும் இலமே. மின்னொடு வானம் தன் துளி தலையீ ஆனாது கல் பொருது இரங்கும் மல்லல் பேர் யாற்று.
தொடர்ந்து படியுங்கள். நீர்வழிப் படூஉம் புனை போல் ஆருயிர் முறைவழிப் படூஉம் மாதலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. இதைத் தெரிந்து கொண்ட நீங்கள் அதன் பொருளை புரிந்து கொள்ளவில்லையே. அதை நான் சொல்கிறேன். அதன் விளக்கம், இந்த வானம் நாம் அனைவரும் வாழ்வதற்கு மழையை தருகிறது. இயற்கை வழியில் அதன் பணியை திறம்பட செய்கிறது. ஆற்று வெள்ளத்தில் செல்லக்கூடிய படகைப் போல் அவரவர் வாழ்க்கையில் அவரவர் ஊழ்படி சங்கடங்கள் வந்து செல்வது இயல்பாகும். உயர்ந்த நிலையில் உள்ள பெரியவர்களை பார்த்து வியந்து பாராட்டவும் வேண்டாம், கீழ்நிலையில் உள்ள சிறியவர்களை இகழவும் வேண்டாம்.